வணக்கம். புதுச்சேரியில் முன்விரோதம் காரணமாக ஆட்டோ டிரைவரை ஓட ஓட விரட்டி கொலை செய்ய முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி நெல்லித்தோப்பு பெரியார் நகரை சேர்ந்தவர் லூர்துராஜ். இவருக்கு வயது 34, ஆட்டோ டிரைவர். இவருக்கு தேவி என்ற மனைவியும் 3 பெண் பிள்ளைகளும் உள்ளனர். இந்நிலையில் லூர்துராஜ் இன்று காலை 6 மணி அளவில் திருவள்ளூர் சாலை ராஜநகர் பகுதியில் விற்பனைக்கு உள்ள ஒரு ஆட்டோவை பார்ப்பதற்காக தனது பைக்கில் சென்றுள்ளார். அப்போது பின்தொடர்ந்து வந்த 2 பேர் லூர்துராஜை மடக்கி தாங்கள் மறைத்து வைத்திருந்த கத்தியால் வெட்டியுள்ளனர். உடனே லூர்துராஜ் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடினார். இருப்பினும் தொடர்ந்து விரட்டி சென்று லூர்துராஜை தலை, கழுத்து உள்ளிட்ட 8 இடங்களில் வெட்டியுள்ளனர். இதில் லூர்துராஜ் ரத்த வெள்ளத்தில் கிடந்ததால் அவர் இறந்துவிட்டதாக நினைத்து அவர்கள் அங்கிருந்து சென்றுவிட்டனர். இது குறித்து அப்பகுதி மக்கள் உருளையன்பேட்டை காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்துக்கு விரைந்த இன்ஸ்பெக்டர் கார்த்திகேயன், சப் இன்ஸ்பெக்டர்கள் கோவிந்தராஜ், அருள் உள்ளிட்ட போலீசார் ரத்த வெள்ளத்தில் கிடந்த லூர்துராஜை மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் முன்விரோதம் காரணமாக பெரியார் நகரை சேர்ந்த பிரபல ரவுடி மற்றும் அவரது கூட்டாளி ஆகியோர் லூர்துராஜை வெட்டி கொலை செய்ய முயன்றது தெரியவந்தது. தப்பி ஓடிய இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர்.